ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது ராமேஸ்வரம் மல்லிகை செடியை நம்மளுக்கு எப்படி தான் பார்சல் பண்ணி அனுப்புவாங்க, அது எந்தெந்த மாதிரி பார்சல் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு நம்ம பார்ப்போம். நாம் ஆர்டர் செஞ்ச உடனே மளிகை செடிகளை இந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி ஆர்டர் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி தான் அவங்க வந்து பூமியிலேருந்து எடுத்திருப்பாங்க. நம்ம ஆர்டரை பார்த்தத உடனே எத்தனை செடி வேணும் அப்படின்னு சொல்கிறோமோ அத்தனை செடி கண்டிப்பாக அவங்க வந்து பூமியிலேருந்து எடுத்து பார்சல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ பார்சல் பண்ணுறது இப்படி தான் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். 1000 செடிகள் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக 100 செடிகள் அதில் கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவாக வைப்பாங்க. 1100 கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பார்சல் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பார்சலில் அனுப்புவாங்க. நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். எல்லா பார்சல்லையுமே 100 செடி வந்து கண்டிப்பாக அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ எனக்கு வந்ததும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி பார்சல் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்களே கவனிங்க. செடிகளை ரொம்ப பண ஓலையினால் தைக்கப்பட்ட இதிலிருந்து தான் நம்மளுக்கு வந்து பார்சல் பண்ணி அனுப்புகிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து செடிகள் வாடாமல் இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இதில் உண்டு. ஸோ நல்ல தண்ணியில் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நல்லா நனைச்சிக்கிறாங்க. அந்த ஈரப்பதம் காயாத மாதிரி ஓலை இதனால் வந்து நம்மளுக்கு வந்து பார்சல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பார்சல் பண்ணும்போது 2 நாட்கள் இல்லை 3 நாட்கள் ஆனாலும் உங்களுடைய செடிகள் உள்ளுக்குள்ளே நல்ல கூலிங்காகவே இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. உங்களுக்கு பார்சல் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பார்சல் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல செடிகள் எந்த விதமான அடிப்படாமல் நல்ல சேஃப்டியாக நம்மளுக்குள்ள கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆர்டர் செய்யும், நீங்கள் உங்களுக்கு செடி வேணும், இல்லை எனக்கு வந்து செடி வாங்கி ஆகணும், இல்லை எனக்கு ஒரு 50 செடி வேணும் அல்லது 100 செடி வேணும், நிறைய செடிகளை வாங்கணும் எனக்கு நடணும் அப்படின்னாலையும் நீங்கள் கான்டாக்ட் நம்பரும் இதுவும் கொடுக்குறேன். ஜெயம் நர்சரி அப்படின்ற ராமேஸ்வரம் தங்கச்சி மடத்தில் இருக்குது. ஸோ அவர் வந்து ஸ்ரீதர் அவர் வந்து பேர். அவருடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டு கண்டிப்பாக நீங்கள் தெளிவுபடுத்திங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை அவங்கக்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் கேட்கலாம். எவ்வளவு செடி நீங்கள் ஆர்டர் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து கண்டிப்பாக சேரும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்து அவ்வளோதான். பார்சல் வந்து நமக்கு எந்த ஊருக்கு போகணுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊருக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. செடிகளை எந்த விதமான ஃபெயிலரும் இல்லாத செடிகளை மட்டும்தான் இவங்க வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் செடிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க கான்டாக்ட் நம்பர் கொடுங்க அப்படின்ட்டு. நான் ஏற்கனவே கான்டாக்ட் நம்பர் எல்லா வீடியோக்களையும் நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து அவங்களுடைய முழு அட்ரஸையும் தெளிவுபட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் அட்ரஸ் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதோ இல்லையோ அவங்களுடைய ஃபோன் நம்பருக்கு உடனடியாக நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய காலுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்த நேரமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணக்கூடிய பார்சல்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக வீடு வந்து சேரும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லாத ஒன்று. ஸோ அதனால் மறக்காமல் செடிகள் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக இவங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ராமேஸ்வரில் தங்கச்சி மடம் ஃபஸ்ட்டு ஸ்டாப். அவங்களுடைய அட்ரஸ் வந்து நேம் வந்து ஸ்ரீதர். நீங்கள் தாராளமாக அவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசலாம். ஓகே, அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை எஸ். நன்றி.